எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் tamil தேசிய கூட்டமைப்பின் ஊடக பேச்சாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான MA சுமந்திரன் கருத்து வெளியிட்டார்.
இலங்கையில் இடம்பெற்றதாக கூறப்படும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பான விசாரணைகளுக்கு சர்வதேச நீதிபதிகளை அனுமதிக்க முடியாது என ஜனாதிபதி தெரிவித்த கருத்து தொடர்பில் இதன்போது ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
எங்களுடைய கருத்தை நாங்கள் ஏற்கனவே வெளியிட்டிருக்கிறோம். இலங்கை அரசாங்கம் சர்வதேசத்துக்கு கொடுத்த வாக்குறுதிக்கு மாறாக ஜனாதிபதியுடைய கூற்று அமைந்திருக்கிறது. ஆகையினாலே அப்படியாக செயற்பட முடியாது என்று சொல்லியிருக்கிறோம்.
sinhala மக்கள் சமஷ்டியை எதிர்க்கின்றார்கள் என்ற வாதத்திற்கு இடமில்லை எனவும் அவர் இதன்போது குறிப்பிட்டார்.
இந்த நாட்டு sinhala மக்கள் சமஷ்டியை எதிர்க்கிறார்கள் என்ற வாதத்துக்கு இடமில்லை. ஒற்றையாட்சி என்ற சொற்பதத்தை உபயோகிப்பதற்கு விருப்பமாயிருப்பதற்கான காரணம், நாடு பிளவுபடாமல் இருக்க வேண்டுமானால் ஒற்றையாட்சி முறை இருக்க வேண்டும் என்று சிலர் நினைப்பதுதான் அதற்கான காரணம் என்று நான் நினைக்கிறேன். ஆட்சி அதிகாரங்கள் ஒரு சமஷ்டி முறையிலே பகிரப்பட்டால் நாடு பிளவுபடாது என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஒற்றையாட்சி முறை இருந்தால்தான் நாடு பிளவுபடுவதற்கு அபாயம் உண்டு. மாறாக இந்த நாட்டிலே வாழுகிற எல்லா மக்கள் கையிலேயும் ஆட்சி அதிகாரங்களை உபயோகிக்கக்கூடிய வண்ணமாக ஒரு சமஷ்டி முறையிலான ஆட்சி ஒன்று வருமாக இருந்தால் அதற்கு பிறகு நாடு பிளவுபடுவதற்கான தேவை இருக்காது.
அரசியலமைப்பு சட்டத்திற்கான யோசனை தொடர்பிலும் இதன்போது வினவப்பட்டது.
tamil மக்கள் பேரவை மட்டுமில்ல, யார் யார் எங்களுக்கு யோசனைகளை முன்வைத்தாலும் எல்லாவற்றையும் நாங்கள் கருத்தில் எடுத்து பரிசீலிப்போம் என்று சொல்லியிருக்கோம். ஆகையினாலே எங்களுடைய மக்கள் பலர் தங்களுடைய கருத்துக்களை இப்பொழுது எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு மட்டுமல்ல, மக்களிடத்திலே கருத்துக்களை கேட்டு அறிவதற்காக அரசாங்கம் ஒரு குழுவை நியமித்திருக்கிறது. அந்த குழுவும் எல்லா மாவட்டங்களுக்கும் செல்ல இருக்கிறது. அதன் முன்பாகவும் எங்களுடைய மக்கள் தங்களுடைய கருத்துக்களை நேரடியாகவும் முன்வைக்கலாம். மக்கள் எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆணை என்னவென்பது எங்களுக்கு தெளிவாக தெரியும். அந்த ஆணைக்கு மாறான கருத்துக்கள் ஓரிரு வருடத்திலிருந்து வந்தால் நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். tamil மக்கள் தொடர்ச்சியாக நிராகரித்த தீர்வு திட்டங்கள் இருக்குது. விசேஷமாக tamil மக்கள், tamil தேசிய மக்கள் முன்னணி மக்கள் முன்பாக வைத்த தீர்வு திட்டங்கள் தொடர்ச்சியாக நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி நிராகரிக்கப்பட்ட தீர்வு திட்டங்களை வேறொரு அமைப்பு மூலமாக யாராவது முன்வைத்தால் நாங்கள் அதனை பரிசீலனை எடுக்க மாட்டோம்.
அரசியலமைப்பு வரைவு சொல்லி பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்ட நேரம் கட்சிகளினுடைய நிலைப்பாடு தான் கருத்தில் கொள்ளப்படும். அந்த டைம்ல கூட்டமைப்பு இன்னும் கட்சியை பதிவு செய்யப்படல. இதுக்கு பின்னால் இருக்கிற shakthi என்னதாவது தமிழரசு கட்சினா இதை வந்து பதிவு செய்யறதுல தாமதமானதுன்னு சொல்லி ஒரு விமர்சனம் இருக்கு.
பதிவுல எந்த விதமான முக்கியத்துவமும் கிடையாது. நாங்கள் 16 உறுப்பினர்கள் ஒரு கட்சியாக பாராளுமன்றத்தில் செயற்படுறோம். அது 225ல 16 தான் என்ற எண்ணம் கூட இருக்க முடியாது. ஏனென்றால் நாட்டின் தேசிய பிரச்சனை தீர்வதாக இருந்தால் tamil தேசிய கூட்டமைப்பு அதற்கு இணங்கி செயற்பட்டால் தான் அந்த தேசிய பிரச்சனை தீரும். ஆகையினாலே அந்த 16 பேரை விட்டுவிட்டு அரசாங்கம் ஏதாவது நிறைவேற்றினாலும் நிறைவேற்றலாம், ஆனால் அது தேசிய பிரச்சனைக்கு தீர்வாக அமையாது.